ஓம் சாந்தி. நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் வரதானம். சேவையில் இருந்து கொண்டே கர்மாதீத ஸ்திதியை அனுபவம் செய்யக்கூடிய தபஸ்வி மூர்த்தி ஆகுக. எப்பொழுது சேவிக்கக்கூடிய தந்தையின் நினைவானது இருக்குமோ அப்பொழுது நான் ஆத்மா செய்பவன், பரமாத்மா என்னை சேவிக்கிறார். அப்புறம் அடுத்த நினைவு என்னவென்றால், நான் ஆத்மா இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக காரியம் சேவிக்கிறேன். ஸோ இப்படி இந்த இரண்டு நினைவினுடைய சமநிலை இருந்ததுன்னா நாம் செய்கின்ற கர்மம் கர்மாதீத நிலை அடையும். கர்மத்தில் அது வந்து லௌகிக்கமாக இருந்தாலும் சரி, அலௌகிக்க கர்மமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான சுயநலமும் இருக்கக்கூடாது. எந்த விதமான சுயநலர்வி சுயநல உணர்வு இல்லாமல் ஒரு கர்மமானது செய்யப்படுமானால் அப்பொழுது அந்த கர்மம் கர்மாதீத நிலையில் நிலையிலிருந்து செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. இப்போ பாபா சொல்கிறாரு, சேவை செய்யும் பொழுது கர்மாதீத ஸ்திதியை அனுபவம் செய்யக்கூடிய ஒன்று, நான் கருவி அப்படின்ற உணர்வின் மூலமாக கர்மம் எப்படிப்பட்ட சிரேஷ்டமான கர்மமாக இருந்தாலும் அதில் சுயநல உணர்வு கலக்காமல் அந்த கர்மமானது செய்யப்படும். ஏனென்றால் இதை சேவிக்கக்கூடியவர் தந்தை, நான் வெறும் கருவி. இந்த உணர்வு நம்மளை கர்மத்தினுடைய பலாபலனை பார்ப்பதற்கோ இல்லை கர்மத்தினுடைய வெற்றி தோல்வியில் மாட்டிக்கொள்வதற்கோ நம்மளை அனுமதிக்காது. நாம் கர்மம் செய்து கொண்டே அந்த கர்மத்தினுடைய பலனிலிருந்து விலகி இருப்போம். நம்ம கர்மம் செய்து கொண்டே பரமாத்மாவின் நினைவில் இருப்பதினால் அதனுடைய பிரத்யக்ஷ பலனாக பரமாத்மாவின் உதவி, துணை, ஆசீர்வாதம் அனுபவமாகும். எப்படி பாபா சொல்றாரு, இந்த சங்கம யுகத்துல பரமாத்மாவின் துணையில் இருப்பதே ஆன்மீக முயற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு அதீந்திரிய சுகம் கிடைக்கிறது இல்லையா, அதுதான் பெரிய பலன். இந்த பலனின் நிழலாக உங்களுக்கு சத்தியுகம் என்னவோ கிடைக்கத்தான் செய்யுது, ஆனால் அது வெறும் நிழல் அப்படிங்கிறார். அதுபோல பாபா சொல்கிறார், கர்மாதீத நிலையிலிருந்து காரியம் செய்வது என்றால் கர்ம யோகியாக இருந்து காரியம் செய்வது. கர்மாதீத நிலையிலிருந்து காரியம் செய்வது என்றால் எந்த ஒரு சம்பந்தம் தொடர்பில் வந்தாலும் அந்த சம்பந்தம் தொடர்புக்கு பின்னாடி நாம் எத்தனை காரிய விவகாரம் பண்ணாலும் அதில் வந்து சுயநல உணர்வு இல்லாமல் இருப்பது, சகோதர பார்வை கொண்டிருப்பது, இப்படிப்பட்ட தபஸ்வி மூர்த்தி ஆகுக. அப்படின்னா எல்லா இடங்களையும் பாபா வந்துடுறார், பாபா இல்லாமல் ஒரு காரியம் இல்லை, அதுதான் அர்த்தம். நேரம் குறைவாக இருக்கிறது, ஆனால் சேவை அதிகமாக இருக்கிறது. சேவையில்தான் மாயா வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. என்ன சொல்றார் பாபா? நேர நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது, சேவையில்தான், ஆனால் சேவை அதிகமாக இருக்குது.
சேவையில்தான் தன்னுடைய நிலை தெரியும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அப்போ சேவையில்தான் மாயா வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம தனியாக இருக்கிறோம், சேவைனாலே ஒருத்தரோட ஒரு கூட்டு முயற்சியாக செய்வோம், ஒருத்தரோட சம்பந்தம் தொடர்பில் வந்து செய்வோம். அப்போ சேவையும் வரும் பொழுதே மற்ற ஆத்மாக்களுடன் சம்பந்தம் தொடர்பில் வரும் பொழுது சமஸ்கார மோதல் அங்கே தான் ஏற்படும், அங்கே தான் மாயா வருங்கிறார். அங்கே தான் நான் பெரியவன் நீ பெரியவன், நான் செய்கிற சேவை கரெக்டு, நீ செய்கிற சேவை தவறு, என்கிட்ட இந்த விசேஷத்தான் இருக்குது உன்கிட்ட இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் மாயை வரும். அப்புறம் பாபா சொல்கிறாரு, சேவையில்தான் சுபாவம் தொடர்பின் விரிவு ஏற்படுகிறது. சுபாவம் மற்றும் தொடர்பினுடைய எக்ஸ்பான்ஷன் விரிவு கூட அங்கே தான் ஏற்படுது. சுயநலமும் கூட மறைந்திருக்கிறது. செக் பண்ணி பார்க்கணும், நாம் சேவை செய்கிறோமோ இதற்கு பின்னாடி ரொம்ப சூக்ஷ்மமாக கூட சுயநல உணர்வு இல்லாமல் இருக்குதா அப்படின்னு செக் பண்ண சொல்கிறார். இதில் சிறிதளவு சமநிலை குறைகிறது என்றாலும் கூட மாயா புது புது ரூபத்தை தாரணை செய்து வந்து விடுகிறது. நம்ம இதை கண்டுபிடிக்கவே முடியாத அளவிற்கு மாயை வந்து புது ரூபத்தை எடுத்து வருமா? எதில்? சேவையில் தான். ஆகையால் சேவை மற்றும் தனது மனநிலை சமநிலையில் வைப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள். ஸோ எப்படிப்பட்ட சேவை செய்தாலும் மனமானது எப்படி இருக்கணும்? கர்மாதீத்த ஸ்திதியை அனுபவம் செய்யணும். அப்பொழுதுதான் மாயா வர முடியாமல் இருக்கும். எஜமானராக இருந்து கர்மேந்திரியங்கள் என்ற பணியாட்களிடமிருந்து சேவை வாங்குங்கள். பாபா சொல்கிறார் இல்லையா, செய்பவன் ஆத்மாஸ் இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக காரியம் சேவிக்கின்றேன். அப்போ இந்த கர்மேந்திரியங்கள் யாரு? பணியாட்கள். அப்போ அப்படி ஒரு அத்தாரிட்டியில் எஜமானத்தன்மையில் இருந்து கர்மேந்திரியங்களிடம் பணி வாங்குவது அப்படின்னா மனதை இங்கே இங்கே அங்கே இங்கே அலைய விடாமல், பழைய சமஸ்காரம் வெளிப்பட்டு விடாமல் நாம் எப்படி இருக்கணும்? சேவை செய்யும் பொழுது ஒரு ராஜாவாக இருந்து தன்னுடைய பணியாட்களிடம் காரியம் வாங்கணும், சேவை வாங்கணும். மனதில் ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற நினைவை எமர்ஜ் செய்யும் பொழுது கர்மாதீத ஸ்திதியின் அனுபவசாலி தபஸ்வி மூர்த்தி அப்படின்னு நம்மளை சொல்லலாம். நன்றி பாபா. ஓம் சாந்தி.